நீ என்னடா அண்ணன் இடத்த பிடிச்சிக்க? கனிகுஞ்சா, என் கனிகுஞ்சான் சாமி, என்னப்பா? ம்? என்னப்பா என்னப்பா அண்ணன் இடத்த பிடிச்சி வச்சுருக்கீங்க? எல்லாம் கடிச்சின்னா அம்மா அடிச்சு போட்டுருவேன்டா, கடிச்சின்னா அம்மா அடிச்சு போட்டுருவேன் பார்த்துங்க நானு. ஆ நல்லா இருக்காடி? ஆ சாமி இங்கே அம்மா பாரு, நல்லா இருக்கா? ம் தங்கண்டி இது, பவுனுடி இது, இது பவுனு இது, அது பவுனு தான். ஆனால் சேட்டைக்கார பையன், பார்க்க தான் இத்தினூண்டு பையன், ஆனால் ஒன்றா நம்பர் சேட்டை பிடிச்சவன். ஏங்க நீ கனிக்குஞ்சே, கனிக்குஞ்சான், ஏன் கனிக்குஞ்சான்? அப்பா அழகு புள்ளடி இது, அழகு புள்ளடி, என் மயில் குஞ்சுடி. இங்கே பாரு, இது மூக்கும் தான் காயத்தை பாரு, எப்படி வச்சுருக்கேன் அம்மா. ஆ இப்படி இருக்கும்போது இப்படி சண்டை போட்டு புண்ணாக்கிக்கிட்டு இரு, இருக்கட்டும் இருங்க. ம்.